ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா, அந்த வணக்கமங்க அந்த கீரை முண்டை முள்ள மாதிரி முடிச்சவிக்கி இவ வந்துட்டு இந்த ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க வீடியோ, அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருந்தேன். அப்போது வந்து அதில் வந்துட்டு நிறைய பேர் வந்து கமாண்டில் வந்துட்டு நிறையா கொஸ்டின்ஸ் வச்சுருந்தீங்க. அதை மொத்தமாக இந்த வீடியோஸ்லேயே சொல்லிடலாமே புரிகிற மாதிரி, எதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்காக தனியாக நான் வந்து ரீப்ளை பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு ஃபேக்கு, அவள் வந்து ஃபேக்காக பண்ணிக்கிட்டு இருக்கா கண்டென்ட்டுக்காக அந்த ரெண்டு மூதேவியும் அப்படின்றீங்க. சில பேர் அந்த ரெண்டு மூதேவியும் சேர்ந்து வந்துட்டு இது அவங்க குழந்தை இல்லை அப்படிங்கிறீங்க. அதாவது இந்த மூதேவிகள் என்ன பண்ணுதுன்னா, ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த வீடியோஸ் பண்ணுற, அது அவள் குழந்தையா இருக்கட்டும் இல்லை வேறு யாரோடதாக இருக்கட்டும், ஆனால் ஃபேக் மட்டும் இல்லை, அது கையில் இருக்கிறது குழந்த, புரியுதா? அது யார் குழந்தையா இருக்கட்டும், அவள் குழந்தையாகவே இருக்கட்டும் இல்லை வேறு யார் குழந்தையாகவே இருக்கட்டும், அதை அந்த ஒரு குழந்தைய வச்சு சைல்டு அப்யூஸ் இது பேர். இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு, பிறந்த குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த ஊடகங்களில் இந்த சோஷியல் மீடியாவில் வந்துட்டு அந்த இது இன்னும் மண்ணையே தொடாத ஒரு குழந்தை, இப்போ தான் பிறந்து இது இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு குழந்தைய இவ வந்துட்டு ஒரு தன்னுடைய வருமானத்துக்காக இந்த புறம்போக்கு நாய்கள், தன்னுடைய யூடியூப் வருமானத்துக்காக இந்த புறம்போக்கு நாதாரி நாய்கள்னு தான் சொல்லுவேன் இந்த ரெண்டு சனியனையும், சரியா? அதனால் இந்த குழந்தைய வச்சு இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ரெண்டாவது வந்துட்டு இந்த மேரியம்மா மாரியம்மா, அது ஒன்று, அது பயங்கரமான நடிகைப்பா. எப்பா இது ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுங்க வந்துட்டு ஆல்ரெடி இந்த குழந்த கான்செப்ட் எடுக்கும்போது இந்த இவனை வந்து கல்யாணம் பண்ணிட்டு இவன் வந்து வெளியில் போய் ரோட்டில் நிற்கிறது, பிச்சை எடுக்கிற மாதிரி குடிச்சிட்டு ஐயோ ஷீலா ஷீலான்னு அவன் வீட்டில் போய் அழுவுறதும், அவன் போய் நக்கிறதும் மூத்திரத்தை குடிக்கிறதும், இந்த மேரியம்மாவை நல்லா நடிகை ஆக்கிட்டாளுங்க இந்த ரெண்டு தெருநாய்களும் சேர்ந்து. ஏன்னா அதுக்கும் பணத்தை காமிச்சிட்டாங்க, வேறு வழியில் ஆடு மேய்ச்சி காட்டுக்கு போனால் எவ்வளோ கிடைக்க போகுது. இப்போ அந்த காசை வந்து மேரியம்மாவுக்கும் காமிச்சு காமிச்சு அதே மாதிரி அதுவும் நல்லா ஆக்டிங் பண்ணுது. இதுதான் நடக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு வீடியோ இப்போ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, நானும் இன்னொரு ஆளும் பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கிங்களேன், பக்கத்தில் உட்காந்து வீடியோ எடுத்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறது அப்போது ஒரு கேமராமேனோட வேலை. அந்த கேமராமேன் யாருன்னா அந்த புறம்போக்கு குடியார புறம்போக்கு, எப்படி இன்னும் நிறைய திட்டலாம் அந்த புறம்போக்கு நாயை. ஏற்கனவே திவ்யா கள்ளச்சி இரு இரு அது சொல்கிறேன். ஆல்ரெடி இப்போ திவ்யா கள்ளச்சி உள்ளே இருக்கா குண்டாஸில், சரியா? அவன் கூட அந்த அந்த பரதேசி பயில அந்த கண்டார ஒளி கார்த்தியா, அவன் வந்து எப்படின்னா வேறு வழி தெரியாமல் இவளுக்கு கண்டென்ட் கிடைக்கிறதுக்கு அவனை பிடிச்சி அவனையும் சேர்த்து இப்போ உள்ளே போச்சு. அவனும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஆள் தான். அப்படி இப்போ வந்து உன்னைய, அதாவது வணக்கம் ஷீலா, உன்னையும் அந்த புறம்போக்கு பயிலும் கண்டிப்பாக வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கான். மதுரை மத்திய சிறையில் இருக்கா அவன், சரியா? அதனால் உன்னை ஆரத்தி எடுத்து வர வைக்கிறதுக்கு அவள் காத்துக்கிட்டு இருக்கா. கண்டிப்பாக நீ மாட்டுவ. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்துட்டு மக்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயம், அதுவும் சைல்டு அப்யூஸுக்கு இந்த விஷயம் போவோம், போக வைப்போம். சரியா? அது இங்கே இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சேர்ந்தாலே கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பச்சை குழந்தைய இந்த மாதிரி மீடியாவில் போட்டுட்டு அது ஒரு வருமானம் பார்க்குற இந்த மூதேவிகள் கண்டிப்பாக வந்து உள்ளே தான் போகணும். உள்ளே போனாலும் இதுங்கெல்லாம் திருந்தாது, செருப்படி கொடுக்கணும் இதுங்களுக்கெல்லாம். சரியா? அதே மாதிரி இந்த மேரியம்மா வரும்போது, இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது நல்லா பாருங்கள், வாசலில் நிற்கிதான் மேரியம்மா தூக்கக்கூடாது. இவங்க பெரிய இவ உள்ளுக்குள்ளே போய் எவனோ இவங்க எல்லாம் நடிகைகள் நடிகர்கள்னு சொல்லிட்டாங்க. புறம்போக்கு தாயோலிங்க. அதுக்கு மேரியம்மா நான் குழந்தைய தூக்குவேனா எனக்கு இதுங்க பேசுகிறதெல்லாம் அப்படியே எழுதி வச்சு, இப்போ எப்படி தெரியுமா, அது அப்படியே உள்ளே வரும்போது ஏய் அந்த டேக் எடுத்துக்க, அந்த அதான் அந்த புறம்போக்கு அவன் தான் கேமரா வச்சுருப்பான், வச்சுக்க கேமரா வச்சுக்கிட்டு மேரியம்மா நீ உள்ளே வர மாதிரி வா, ஏய் ஷீலா போ, கரெக்டாக பேசுங்க அப்படி. ஏண்டா நாங்கள் என்ன கேன கூதி இல்லை ஏண்டா? சரி, இந்த படிக்காத பாமர ஆட்கள் தான் வந்து அந்த மாதிரி கேமரா ஐயோ பாவம் மேரியம்மாவை தூக்க விட மாட்றாங்க, ஐயோ இந்த ஷீலாவுக்கு இருக்குது பாரு, இந்த மாதிரி டிக்கெட்டெல்லாம் நிறைய இந்த வீடியோ பார்த்துட்டு இப்படி போகும். இந்த சீரியல் பார்க்குற பைத்தியங்கள் நிறையா இருக்குது. அதனால் அதே மாதிரி இதுங்க வந்து இப்போ நடத்திக்கிட்டு உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, மேரியம்மா, அந்த வணக்கம் உங்கள் ஷீலா, அந்த அந்த முண்டப்பைய அவன் குடியார குப்பை, சரியா, இதுங்கெல்லாம் சேர்ந்து நடத்துகிற ஒரு விஷயத்த அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு இப்போ வேறு வழி கிடையாது. கண்டென்ட்டுக்கு வேறு எங்கே போகிறது? அந்த முண்டை திருச்சி சாதனா முண்டை அவன் வந்து சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு அவள் போடுறா வைத்தியம் அதையும் காமிச்சிக்கிட்டு இல்லாததுச்சு. அது அப்புறம் பேசுவோம் அடுத்த வீடியோவில். அதே மாதிரி இந்த ரவுடி பேபி அந்த அந்த கக்கூசுவாயும் அந்த எய்ட்ஸ் வந்த சிக்காவும் அது ஒரு பக்கம், அந்த சுமிங்கிற ஒரு கேரக்டர் இதுங்க ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அப்போது வணக்கம்ங்கா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ரெண்டும் ஐடியா பண்ணி இப்போ அந்த குழந்தையோடைய விஷயத்தை போட்டுக்கிட்டு இருக்குங்க. இது நாளடைவில் என்ன ஆகுதுன்னா, இப்போ நிறைய பேர் வந்து இதை பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வலைதளத்தில். கண்டிப்பாக இது சைல்டு அபியூஸ்க்கு இது வந்து இதாகி இந்த செக்ஷனில் இதுங்களை தூக்கி உள்ளே போடுறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்தோட. அதே மாதிரி நீங்கள் வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இதுங்க இந்த மாதிரி பண்ணுது. ஏன்னா வருமானம் பார்க்கணும்ல. 4 சேனல், வணக்கம் உங்கள் ஷீலான்னு சேனல், நெல்லை சங்கர்னு ஒரு சேனல், இன்னொன்று என்ன அந்த மேரி அம்மாவுக்கு இப்போ இந்த குட்டி வணக்கம் உங்கள் ஷீலா. இப்போது இந்த சேனல்ஸ் மூலியமாக வரக்கூடிய அந்த காசுலாம் அந்த பீயை தின்னுக்கிட்டு, ஏன் இவளை பற்றி உங்களுக்கு தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸ், அவனை பற்றியும் தெரியும்ல. அவனுக்கு வேறு ஆள் கிடைக்கல, இவளை பிடிச்சான். சரி இவளை வச்சோம்னா நமக்கு இவ ஜாயிண்ட் ஆனால் நமக்கும் யூடியூப்பில் வருமானம் வரும், இவளை வச்சு ஓட்டலான்ட்டு அந்த பொறுக்கி பைய குடிச்சிக்கிட்டு இருந்த நாதாரி பையன் இங்கே வந்து இந்த அது கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணுறான். இவ என்ன ஆடை மேய்ச்சிக்கிட்டு அது இதுன்னு ஆட்டு இதுலேயே போடுவா வீடியோ. ஆட்டில் போட்டுட்டு இந்த திவ்யா கலச்சின்னு ஒருத்தன் இருந்தா பாருங்க, அவள் கூட சண்டை போட்டுக்கிட்டு வீடியோ போட வீடியோ போட இவளுக்கு வந்துட்டு நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்போது இப்படி போயிட்டு இருந்தால் அப்புறம் மாற்றணும் அப்படிங்கும்போது இந்த இவங்க கூட ஜாயிண்ட் அடிச்சது, இந்த மேரியம்மாவை கொண்டு வந்தது, இதெல்லாம் நிறைய சீரியல் மாதிரி சீரியல்னு நினச்சிக்கிட்டு இருக்குங்க மூதேவிங்க. துப்பிக்கிறேன், அந்த மாதிரி தான் நடக்குது. சரியா? அதனால இந்த பயலுக்கும் அதை விட்டால் இது கிடையாது. இப்போதைக்கு இதுங்க இப்படித்தான். இப்போ காசு பணம் வரது குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஆட்டோமேட்டிக்காக அது அது லைனில் போயிடும். சரியா? இது இப்போதைக்கு தற்போதைக்கு உள்ள சுச்சுவேஷன். அதனால் இந்த நாதாரிகளுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், மக்களுடைய பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போது சட்டத்துடைய ஒரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும், மொத்தமாக வந்து இறைவன் ஒருத்தன் இருக்கான், கடவுள்னு ஒன்று இருக்குது. அந்த சக்தி வந்து சும்மா விடாது. ரொம்ப ஆட்டம் போட்டாலோ, ரொம்ப மேலே அப்படி போயிட்டு ரொம்ப நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி வர்ற அந்த திருச்சி சாதனா, இந்த சூர்யா, இந்த இவ, இந்த அவ ஒரு இந்த யார் சிக்கா, இந்த முண்டைங்களுக்கு இந்த வச்சாங்களே குண்டாஸில் உள்ளே போயிட்டு உக்காந்துருக்கா. சரியா? அது மாதிரி தான் இதுங்க ஆண்டவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் ஒரு நாளைக்கு அப்படியே காலை வாரி விடுவான். நான் இப்போவும் சொல்கிறது, நிறைய பேர் வந்துட்டு வைத்தறிச்சப்பட்டு நிறைய கமெண்ட், இனிமேல் கமெண்ட்ஸ் வீடியோவும் நான் படிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த முண்டைக்கு இல்லை, அந்த முண்டைகளுக்கு, சாக்கடை முண்டைகளுக்கு, அந்த நாதாரி முட்டைங்களை எப்பொழுதும் கிழிப்போம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? யார் அந்த சாக்கடை சாதனாவையும் கக்கூஸ் வாய் சூர்யாவையும் அந்த சிக்கு வந்த சிக்கா, இந்த மூணுத்துக்கும் தனியாக, அது நம்ம தனியாக பேசுகிறது இல்லை, அதுங்களை இதுக்குள்ளே சேர்க்கமா. இந்த நாதாரிங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த நாதாரிங்க வச்சுருக்கிறது ஒரு குழந்தை, அது அவ குழந்தையா இவ குழந்தையா அது நமக்கு தேவை கிடையாது. ஒரு குழந்தைய வச்சு இப்போ வந்து மெயின்டைன் பண்ணி இந்த மேரியம்மாவையும் உள்ளே வச்சுக்கிட்டு ஜாலியாக நாடகம் போட்டுக்கிட்டு இருக்குங்க. அதை கேமரா வச்சுட்டு அப்படியே பக்கத்துலேயே, ஏ மேரியம்மா அப்படியே நவுந்து போ நவுந்து போ, குழந்தைய தொடுற மாதிரி தொடு, ஏ சீலா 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 வா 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 வா, இப்படி தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டு, ஏய் இந்த பாரு குழந்தைய தொடுற வேலைலாம் வச்சுக்காத, ஓகே, ஏ ஆக்ஷன் பத்தலைப்பா, சரியா, நல்லா கொஞ்சம் கம்பீரமாக சொல்லு, மேரியம்மா இந்த குழந்தைய தொடுற வேலை வச்சுக்காத.
ஏண்டி ஏன் பேத்திய நான் தொடுவேன்?
மேரியம்மா என்ன மேரியம்மா டயலாக் பேசுகிற, கரெக்டாக பேசு, கேமரா கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல,
ஏய் ஏன் பேத்திடி?
இந்த மாதிரி இது நடக்கிறது. ஏன்னா ஒரு சண்டை நடக்குதோ, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை நடக்குதோ, அதை கேமரா முன்னாடி கொண்டு வந்து நம்மக்கிட்ட, அதாவது பப்ளிக்கில் கொண்டு வரும்போது அது நமக்கே புத்தியில் இருக்காதா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கும் இருக்காதா? அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுதான் நடக்குது. இதுதான் இப்போவும் நான் சொல்கிறேன், அந்த குழந்த அவளோடதோ அவளோடது இல்லையோ, ஆனால் அது ஒரு குழந்த. அந்த குழந்தைய வச்சு பண்ணுறது மிகப்பெரிய பாவம். இந்த சனியனுங்களுக்கு கண்டிப்பான ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கணும். ஏன்னா இறைவன்ட்ட நான் பிரார்த்தனை பண்ணுவேன் நிறைய விஷயத்தில். இப்போ நான் இறை விஷயத்தில் நிறைய விஷயத்தில் நம்ம இவங்கள்ட்ட போய் ஒரு ஒரு பிரச்சனையை ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு போகும்போது அது சரியாக நடக்குமா நடக்காதுங்கிறத விட நம்ம மன ஆறுதலுக்காக போயிட்டு நம்ம அமைதியாக நம்ம இறைவனை நினச்சி ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம்னா அது கண்டிப்பாக வந்துட்டு சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி தான் நிறைய விஷயத்தை இப்போ இந்த இறை வழியிலேயே இப்போ நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன் நிறையா.
மனசறிஞ்சு தவறுகள் நடக்கக்கூடாது, திருந்தணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும், ரெண்டாவது வந்துட்டு இந்த மாதிரி தரித்திரியம் பிடிச்சவங்க இந்த உலகத்திலே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு வேதனையிலையும் நம்ம மனசார இறைவனை வேண்டிக்கிறோம். அது மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திருச்சி சாதனா, இந்த ரவுடி பேபி சூர்யா சிக்கா இதெல்லாம் வந்துட்டு அல்பாயுசில் போகிறத விட ஆக்சிடெண்ட் ஆகி போகிறது தான் நான் எதிர்பார்க்குறது. நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ இல்லையோ, இந்த நாதாரி முட்டைங்களை செருப்படித்து இந்த வணக்கம் உங்கள் சீலா, இந்த பொறுக்கி பைய குடியார பைய, அந்த மேரியம்மா இதெல்லாம் பழையபடி அது அது வேலையை பார்த்துட்டு அது வீடியோ போட்டு காட்டுக்குள்ளே போய் வீடியோ போட்டால் யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஆடு மேய்க்கிறதோ இல்லை அந்த ஆடு குட்டி போடுறதோ அதெல்லாம் யாராவது சொன்னாங்களா? ஆனால் இந்த முண்டைங்க இதை தான் இப்போ சூஸ் பண்ணி இப்போ காசு சம்பாதி 4 சேனல் வச்சுக்கிட்டு. அதனால் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கள், ரிப்போர்ட் அடிங்க. சைல்டு அபியூஸில் இப்போ நிறைய பேர் இது வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பீங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி சைல்டை வச்சு இந்த மாதிரி அப்யூஸ் பண்ணுறது, இதை வந்து வீடியோஸ் மூலிமா பண்ணிக்கிட்டு இருக்குது, இதை ஒரு ரொட்டீனாக வந்துட்டு யூடியூப்பில் வந்து பண்ணுறது, இது வந்து மக்களுக்கு வந்து நாளைக்கு போகும்போது அடுத்தவங்க அதை பண்ணுறதுக்கான விஷயங்களும் இருக்குது. அதை நீங்கள் வந்து முன்னிறுத்தி இந்த மூதேவிங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டணும் அப்படிங்கிறது தான். சரியா? ஏன்னா வலைதளம் வந்து எல்லாருக்கும் உரிமையானது. ஆனால் அதை வச்சுட்டு நீ வந்து கேவலமாக ஒரு விஷயத்தை பணத்துக்காக ஒரு பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப பாவம். இப்போவும் சொல்கிறேன், அவள் குழந்தையோ குழந்தை இல்லையோ, ஆனால் அவள் கையில் இருக்கிறது அந்த குழந்தை. சரியா? அது பாவமான விஷயம். பாவத்தை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த 3 மூதேவிகளும். 3 மூதேவிகள்னு யாரும் தெரியுமா? வணக்கம் உங்கள் ஷீலா, இந்த சங்கர், அந்த அந்த டீமு, இன்னொருத்தன் வேறு வேறு இதுக்கு வேறு வீட்டுக்கு போய் பெரிய என்னங்கடா இது, என்ன அந்த என்ன குழந்தைன்னா என்ன இது, பெரிய நடிகர் வீட்டு குழந்தைய கூட அப்படி இது பண்ண மாட்டாங்க போல இருக்கு. இந்த நாதாரிங்க ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு வேறு கண்டென்ட்டுக்கு அந்த சில பொறுக்கி யூடியூப் சேனலும் வந்துடுறானுங்க, அப்படியே தூக்கிக்கிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு நக்கிக்கிட்டு. இதெல்லாம் ஒரு பொறுக்கி கமெண்ட்டுங்க. ஏன்னா ஒருத்தன் சேலத்துக்காரன், அவன் பேர் மறந்து போச்சு, நான் இப்போ சொல்கிறேன். அவனே ஒரு ஐட்டத்தை தான் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அது வந்து அந்த ஊரே சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சேனல்ஸில் உள்ளவங்களாம் இந்த மாதிரி வந்துட்டு பூந்துக்கிட்டு விளாட்றானுங்க இந்த முண்டைங்களுக்கு கருத்து கணிப்பு சொல்லிக்கிட்டு. அதனால் திருந்துறதுக்கான வழிகள் இவங்களுக்கு கிடையாது, திருந்தவே முடியாது. ஆனால் திருத்தப்படுவார்கள். அது வந்து இதே வலைதளத்து மூலியமாக எப்படியெல்லாம் காசு சம்பாதிக்கிறாங்களோ அதே மாதிரி கஷ்டப்படுறதும் இதே வலைதளத்து மூலியமாக தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போவும் உங்களுக்கு டவுட்டு தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். கேமரா வச்சு கண்டென்ட்டுக்காக பேச வச்சு நடித்து திட்டுற மாதிரி சண்டை போடுற மாதிரி ஐயோ இந்த குழந்தைய வச்சே போயிட்டுருக்கு. இது நிலைக்காது கண்டிப்பாக. இந்த எப்படி சொல்கிறது, உங்கள் கடவுளுக்கு நீங்கள் வேண்டிக்கோங்க, இந்த நாதாரிங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மற்ற வீடியோஸில் அந்த மூதேவிங்களை பார்ப்போம். நமக்கு அந்த மூதேவிங்க முக்கியம். எப்பா இது இந்த குழந்தைக்காக நான் வந்து இந்த மூதேவியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த மூதேவிங்க வந்துட்டு இளைஞர்களை, அதாவது பார்த்திங்கன்னா வரக்கூடிய இப்போ உள்ள சந்ததியினரை வந்து கெடுக்கிற மூதேவிகள் அவ்வளவுகளை விடக்கூடாது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அது மற்ற வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் எல்லோரும் கேட்டிருந்தீங்க, இந்த 2 நாளாக வந்துட்டு அந்த நாதாரிங்களோட வீடியோ பார்த்தேன். அது நான் வந்து மற்ற வீடியோ சொல்கிறேன். சாதனா உங்களுக்கு நான் சொல்கிறேன்டி, என் தங்கமே வீடியோ வரலன்னு. இதில் இன்னொரு விஷயம் வந்துட்டு ஃபோனு இது நம்பர் போட்டிருக்கேன். நான் நம்பர் போட்டுக்கிட்டு தானே இருக்கேன். என் நம்பரில் வந்துட்டு ஃபேக் கால்லாம் வருது. ஃபேக் கால் வந்துட்டால் அப்படியே நாங்கள் பயந்துருவோம். அடங்க உக்கா, ஏ திருச்சி சாதனாவை பற்றி பேசாதீங்க, நாங்கள் வந்து ஒரே ஊர், என்ன ஊர், உன் ஊருக்காரங்களே வந்துட்டு காரி துப்புறானுங்க, நீ எப்போ மண்டையை போடுவ, எப்போ ஆக்சிடெண்ட் ஆகுன்ட்டு. கக்கூசு வியாபாரிங்கிறானுங்க, ஐட்டங்கிறானுங்க, ஊர் ஊராக சுற்றுறவங்கிறானுங்க. அதே இதையே பேசிட்டோம்னா என்ன அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யம் இருக்காது. அதனால் அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை நாராக கிழிக்கிற இந்த சாதனா சூர்யாவோட வீடியோவில் வருவேன். நல்ல விஷயங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க. இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறது எனக்கு வந்து அவசியம் கிடையாது, பேச வேண்டிய கட்டாயம், அதனால் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? நல்ல விஷயங்களும் வரும், நிறைய விஷயங்கள் நம்ம தனிப்பட்ட முறையில் நான் எடுக்கிற வீடியோஸும் வரும். ஓகேவா? அதனால் இதுவே நமக்கு ரொட்டீன் ஒர்க்கு இல்லை. நம்ம இதுங்க திருந்துற வரைக்கும் என்ன, போன தடவை அப்படி தான் சூர்யாவும் இந்த சிக்காவையும் உள்ளே தூக்கி போடுற வரைக்கும் நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பேசுனீங்க, நிறைய பேர் கூட கொடுத்தீங்க. ஆனால் அதோடைய பலன் என்ன ஆச்சு, உள்ளே தூக்கி போட்டாங்க, ரெண்டையும் இழுத்துட்டு போய் போட்டாங்க. திருப்பியும் வந்துட்டு அந்த வேலையை பார்க்குதுங்க. அப்போ அதே மாதிரி தான் திவ்யா கள்ளச்சி போட்டாங்க, திருப்பி வந்து அதே வேலையை பார்த்தா இப்போ குண்டாஸில் இருக்கான். துப்பிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அதனால் வந்து இதுங்களுக்கான விஷயங்கள் இந்த சமூக வலைதளத்தில் தான் இவங்களுக்கான இது கர்மா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். கமாண்ட் பண்ணுறவங்க நல்லா யோசிங்க. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து முதல்ல அது ட்ராமா, ரெண்டாவது வந்து அது குழந்தை அது, ஆனால் குழந்தை இல்லை, அவள் குழந்தை, நமக்கு அது தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அவள் குழந்தையா குழந்தை இல்லையானா அது குழந்தை. ஏன்னா மேரியம்மா தான் அதை காட்டி கொடுத்துச்சு, இந்த கையை பிடிச்சி பணம் வைக்கிறது பச்சை குழந்தையோட கை. இப்போ இதுங்க பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் இந்த மேரியம்மாவும் ஒரு உடந்த, சரியா? காசுக்காக பீத்திங்கிற கூட்டம் இதெல்லாம். வேறு வெண்ணத்தை சொல்கிறது. கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கான ஒரு விஷயம் கிடைக்கும். மற்றபடி இதுங்க மேற்கொண்டு மேற்கொண்டு இதே பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்மளும் வந்துட்டு வச்சு செய்வோம் அப்படிங்கிற விஷயத்தோட பாய்.